டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
Good evening all. So இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக மார்க்கெட்டில் என்ன இப்படிலாம் ஒரு ZeroToHero இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் சில இது இருக்கும். இப்போ மார்க்கெட் முடிஞ்ச பிறகு நான் இதை சொல்கிறதுனால மேபி நீங்கள் என்ன நினைக்கலாம், ஆமாம் முடிஞ்ச பிறகு மார்க்கெட் நீங்கள் பேசலாம் அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்கு மார்னிங் ஒரு வீடியோ கொடுத்துருப்போம்ல, அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ லாஸ்ட் ஒரு 25 செகண்ட் வீடியோ, அதாவது ஒரு லாஸ்ட் 25 செகண்டில் ஒரு சில விஷயம் சொல்லியிருப்போம். அதை நோட் பண்ணி பாருங்கள் நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னு. ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது நோட் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Good morning all. So first நேற்றோட post market பார்த்துடலாம். நம்மளோட ப்ராபபிலிட்டி சான்சஸ் அப்படிங்கிறது தெரியும். ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட்டுக்கு கீழே எந்த ஒரு செல்லர்ஸ் கொண்டு போகிறானோ அவனோட ப்ரீமியமை ஆப்போண்ட் அப்படிங்கிறது க்ளோஸுக்கு மேலே இருக்கணும் இல்லைங்களா? நேற்று க்ளோஸுக்கு மேலே இருந்துச்சு அப்படிங்கிறது இல்லை. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காலையிலே என்ன பண்ணுற டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது அதோட ஹிண்ட்டே. அப்போது இந்த இடத்துல உடனே ஸ்னைப்பர் தியரி ஒர்க் ஆகலை அப்படிங்கிற வேர்டில் வரக்கூடாது. ஸ்னைப்பர் தியரியே சொல்லிட்டான் அவங்களுக்கு மார்க்கெட் அன்றைக்கி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கிறது. அதாவது நிறைய பேர் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, டெய்லி எனக்கு ட்ரேட் பண்ணணும்பா, டெய்லி 20 பாயிண்ட் பிடிக்கணும்பா, அதெல்லாம் உங்கள் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பண்ண முடியாது. ஒரு மார்க்கெட்டில் மொமெண்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து மொமெண்டமில் மட்டும் ட்ரேட் பண்ணுறது வந்து ஆப்ஷன் பையர், ஓகேங்களா? ஸோ ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, எங்கே போக எங்கே போகணுன்னு. இந்த கண்டிஷனில் இது வந்தால் ட்ரேடு அப்படிங்கிறத ஒரு ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ட்ரேட் மினிமைஸ் ஆகும். ட்ரேட் மினிமைஸ் பண்ணால் பெரிய பெரிய லாஸ் வந்து நீங்கள் பண்ண மாட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காக கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் டேக்குள்ளது பார்ப்போம், இன்னைக்குள்ளது. ஸோ மார்க்கெட்டோட க்ளோஸ் அப்படிங்கிறது 24,620. அப்போ நியரஸ்ட் வந்து 24,600. அதனால் இதுவே நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், எட் த மணியாக செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போது இந்த 24,600 மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 24,700 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் ஓடிஎம் செல்லர்ஸும் 24,500 இருக்கக்கூடிய புட் ஓடிஎம் செல்லர்ஸும் மார்க்கெட்டில் வந்து சம ஈக்குவல் வெயிட்டேஜ் சொல்லுவோம். தமிழில் சொல்கிறது இங்கிலீஷ் வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ் அப்படிங்கிற வேர்டு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்போது இந்த ரெண்டு செல்லர்ஸ் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கனால தான் மார்க்கெட் 24,600 க்ளோஸ் ஆகிட்டாங்க, ஓகேங்களா? அப்போது செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ரீமியம் வெளியே இருக்கக்கூடிய டைம் வேல்யூவை ப்ராஃபிட்டை மேக் பண்ணுவாங்க. அது நல்லாவே அவங்களுக்கான ஒரு ப்ராஃபிட்டபுள் இருந்திருக்கும். ஆனால் அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு செல்லர் அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய ஆக்ஷன் அப்படிங்கிறது பை. ஸோ பை பண்ண என்ன ஆகும், எந்த ப்ரீமியம் பை பண்ணுறாங்களோ அதோட ப்ரீமியம் வந்து மேலே ஏறும். நேற்று கால் புட் ரெண்டோட ப்ரீமியம் என்ன பண்ணிட்டான், ஃபுல்லாக கீழே தான் விழுந்தான். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலை, மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் வரலை. அப்போ அந்த ப்ராஃபிட் புக்கிங் இன்றைக்கி வந்துச்சுன்னா அதுதான் ZeroToHero.
லாஜிக் புரியுதுங்களா? சரி, அப்போது 24,700 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ், 24,500 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபைட் பண்ணி மார்க்கெட் 24,600 க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க. அப்போது 24,600 கால் புட்டு இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் யார் ஒருத்தவங்க ஓடிஎம் மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். யார் ஒருத்தவங்க ஓடிஎம் மாறுறாங்களோ கண்டிப்பாக ஆப்போனண்ட் அப்படிங்கிறவங்க என்ன கொடுக்கணும், உங்களுக்கு என்ட்ரிஸ் கொடுக்கணும். It means by பண்ணணும். இல்லை நேற்று மாதிரி இன்றைக்கி யாருமே உங்களுக்கு பை கொடுக்கல, எல்லாமே உங்களுக்கு டிகே ஆகுது அப்படின்னா வழக்கமாக நான் சொல்லக்கூடியது தான். இப்போ வந்து put sniper theory point break out sustainable low இருக்கும்போது கால் அப்படிங்கிறத க்ளோஸ்க்கு அபோவ் இருக்கணும். ஓகேங்களா? இன்னோட கண்டிஷன் பார்ப்போம். தான் 44 க்ளோஸ் அபோவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரேலி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இல்லை கால் உங்களுக்கு 44 below break out sustain below இருந்துச்சுன்னா புட்டு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சம்டைம்ஸ் அந்த வித்தின் 15 மினிட்ஸ் இது மாதிரி ப்ராஃபிட் புக்கிங் நடந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அன்றைக்கி நம்ம ட்ரேட் பண்ண வேண்டாம். அப்போது இந்த மாதிரி low break out opponent profit booking wait பண்ணிகிட்டு இருப்போம். அது நடக்கலைன்னா இந்த ரெண்டு செல்லர்ஸுக்கும் ஃபைட் நடக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நடச்சுன்னா ஒரே ஒரு இதாங்க, எவன் ஒருவன் ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட் கீழே போயிட்டானோ அவன் கீழேருந்து மேலே அப்பர் சைடு பிரேக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து புல் பேக் ஹேண்டில் கொடுத்து பறப்பான். இது வந்து நம்ம ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். இது எங்கே அப்புறம் நடந்திருக்கு எக்ஸாம்பிளுக்கு இங்கேயே காட்டுங்க அப்படின்னா ஸோ அதை நம்ம காட்டிடலாம். ஓகே, ஸோ கரெக்டாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அழகாக அப்பர் சைடு பிரேக் அவுட் பண்ணி வந்தால் ஹராமி போட்டு தூக்கணும். கடைசி வரைக்கும் பாருங்கள், அந்த லெவல்ஸ் நம்மளுக்கு பிரேக் அவுட்டே பண்ணியிருக்க மாட்டான். இதை மாதிரி தான் நடக்கும். அந்த நான் சொன்ன break out and pull back இதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஏ இது வந்து கீழே வந்ததுக்கப்புறம் பி, ரிவர்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் சி, டி அப்படிங்கிறது ஹைக்கு மேலே கண்டிப்பாக போகும். ஓகேவா? இதாங்க லாஜிக். ஸோ அப்போது டெக்னிக்கலாக வந்து சாரி நம்மளுடைய செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லியாச்சு. இப்போ டெக்னிக்கல் போயிடலாம். ஸோ டெக்னிக்கலுக்கு வந்து 24,620 நேற்றோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நியரஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா கீ லெவல்ஸும் இருக்குது. அப்போது இந்த 24,620 அபோவ் இருக்கும்போது மார்க்கெட் எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? வீக்லி க்ளோஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவே 24,620 பிலோ போகும் எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? இந்த லோ கீழே பாடி க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான் கண்டிஷன். இப்போது ஸ்ட்ரக்சரைஸ் பார்க்கும்போது இது எல்லாமே மேஜர் ஸ்ட்ரக்சர் கிடையாது, மைனர் ஸ்ட்ரக்சர் தான். இது மட்டும் தான் நம்மளுக்கான மேஜர் ஸ்ட்ரக்சர். என்னடா நிறைய இண்டிகேட்டர் போட்டுருக்காரு நினைக்கிறேன், எல்லாமே நம்மளோட ஓன் இண்டிகேட்டர் தான். இஎம்ஏங்கிறது ஸ்டாக்காக வச்சுருக்கோம். இந்த மேஜர் ஹை மேஜர் லோ, இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீன் தான் மார்க்கெட் ஒரு பெரிய கன்சல்டேஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு பிட்வீன் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைனர் ஸ்ட்ரக்சர். இப்போ இது லாஸ்ட் லோ பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் லோவஸ்ட் க்ளோஸ் ஹை எடுத்தேன், ஆனால் லோ கீழே பாடி க்ளோஸ் இன்னும் வரலை.
அப்போது ஆல்ரெடி இது மேஜர் ஹை, இது மேஜர் லோ, இது ஒரு அன்னேம்டு ஹை பாயிண்ட். அன்னேம்டுனா பேரிடப்படாத ஹை. இதுக்குள்ள தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. அப்போ இன்கேஸ் மார்க்கெட் இங்கேருந்து இந்த மறுபடியும் மேலே போயிடுச்சு அப்படின்னா த லோ ஷிஃப்டட் here. இதெல்லாமே நம்மளுடைய எஸ்எம்சி ஸ்ட்ரக்சர் ரூல்ஸ் படித்தவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். யூடியூப்பில் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். ஓகேங்களா? அப்போ என்ன இது ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரக்சர் ஆயிரும் இது மேலே போகும்போது. இல்லை இதுக்கு மேலேயே போகலை, மார்க்கெட் நேற்றோட ஹைக்கும் இன்னைக்கோட லோக்கும் பிட்வீனில் தான், சாரி ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் தான் ஓப்பன் ஆச்சனால பெருசாக மூமெண்ட் கொடுக்க முடியல. ஸோ இப்போ இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது இப்போதைக்கு நம்மளோட ப்ரீவியஸ் டே ஹை லோ இதுதான், இந்த 100 பாயிண்ட் ரேஞ்ச் தான். கண்டிப்பாக இதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் மேபி. பட் மூமெண்டம் இருக்கணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போதைக்கு இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய ஒரு அன்னேம்டு லோ அண்ட் ஹை. இதுக்கு பிட்வீன் இருக்கக்கூடிய 1 மினிட் ஸ்ட்ரக்சரோட ட்ரெண்டு உங்களுக்கு மாறாத வரைக்கும் பெருசாக மார்க்கெட்டில் மாற்றங்கள் இருக்காது. இதுதான் லாஸ்ட்டாக கிடச்ச 1 மினிட்டோட ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வந்து இன்றைக்கி எக்ஸ்பைரி பட் காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இருக்குது. இதை பிரேக் அவுட் பண்ணி ஹையர் ஹை போச்சுன்னா ஃபர்தர் அப்சைடு போகிறதுக்கான ரேலி பிடிக்கலாம். உள்ள அதை பிரேக் அவுட் பண்ணிட்டு ஹையர் ஹையில் எந்த விதமான ஆர்டர் பார்க்கலாம் இங்கேருந்து ரிவர்ஸில் ஆகிறதுக்கான வாய்ப்பாக மாறும். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா 24,606 20க்கு மேலே இருக்கும் போது, கீழே லெவல்ஸ்க்கு மேலே இருக்கும்போது காலோட ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு புட்டு அவனோட ஸ்னேப்பர் பண்ணி கீழே போய் கால் ப்ராஃபிட் புக் பண்ண ரெடியாக இருக்கணும். ஓகே, இல்லை 620 கீழே வரும்போது புட்டு ஸ்னேப்பர் தண்ணி கீழே போய் கால் ப்ராஃபிட் புக்கிங் ரெடியாக இருக்கணும். தாங்க கண்டிஷன். Thank you. Okay, இப்போ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். நான் ரொம்ப உங்களுக்கு போட்டு குழப்பமா சிம்பிளாக சில விஷயத்தை மட்டும் நான் அதில் எடுத்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் 24,620ங்கிற கீ லெவல்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா காலோட ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாவது 24,620 பிலோ இருந்துச்சுன்னா அப்படி சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் அங்கே கொடுத்துருப்போம். அது எத்தனை பேர் பார்த்தீங்க? பார்க்கலாம், திரும்ப போய் பாட்டுவாங்க. என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா திரும்பியும் புட்டு ஸ்னைப்பர் பாயிண்ட் கீழே போனால் காலோட ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? இது எப்போ சொல்லிட்டோம்? காலோட ப்ராஃபிட் புக்கிங் தாங்க எனக்கு நடக்கும் அப்படிங்கிறத மார்னிங்கே நான் சொல்லிட்டேன். கரெக்டுங்களா? அது எப்படி ப்ரிடிக்ட் பண்ணேன், தென் இந்த ZeroToHero எப்படி நம்மளுக்கு கிடைச்சிது, அப்படி தான் வீடியோவில் இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே. ஸோ அந்த ZeroToHero அப்படிங்கிறது யாரெல்லாம் மார்க்கெட் அப்படிங்கிறது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஈஸிங்க. சிம்பிளாகவே சொல்கிறேன். நிஃப்டி 50யை பொறுத்து தான் மார்க்கெட் மூவ் ஆகுது. அதாவது நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை பொறுத்து தான் நிஃப்டி மேலேயும் கீழேயும் போகுது. இல்லை பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி, மிட் கேப்பில் இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்களான்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டை படிக்க முடியாது, படம் கட்டுறதை ரசித்து பார்த்துக்கிடலாம். ஓகேங்களா? அப்போது இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி முன்னக்கூடியே நான் ப்ரிடிக்ட் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி. அப்போ எக்ஸ்பைரினா என்ன ஆகும்?
போன வாரம் வெள்ளிக்கிழமையில் பொசிஷன் எடுத்த வீக்லி செல்லர்ஸும் இன்றைக்கி அவங்களுடைய பொசிஷனை க்ளோஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது, டெய்லி செல்லர்ஸ் சொல்லக்கூடிய எஸ்டர்டே மார்க்கெட் க்ளோசிங் எடுத்த செல்லர்ஸும் அவங்களுடைய பொசிஷனை க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் கண்டிஷன். அப்போது இது ரெண்டும் நடக்கக்கூடிய இடம் தான் இந்த எக்ஸ்பைரி. அது போக கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய டைம் வேல்யூவை இந்த ரெண்டு செல்லர்ஸ் என்ன பண்ணணும், ப்ராஃபிட்டாக மேக் பண்ணி வெளியே போகணும். கரெக்டுங்களா? இப்போது நேற்று ஒரு இமேஜ் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இமேஜ் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று மார்க்கெட் முடிஞ்சோடனே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, அதாவது இன்றைக்கி எக்ஸ்பைரி, ஏன்னா எக்ஸ்பைரிங்கிறது பிகினர் கண்டிப்பாக கிடையாது. அது நீங்கள் வந்து மார்க்கெட்டை உணர்வுபூர்வமாக படிக்கணும். படிக்கணும்னா யாரும் சொல்லிக் கொடுத்து படிக்கிறது இல்லை, நீங்கள் படிக்கணும், ஓனாக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கணும். ஸோ அப்போ நேற்று நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நிஃப்டி 50 100 பாயிண்ட் பாசிட்டிவ்ங்க, okay super. But call option என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 49 பாயிண்ட், ஏன் round 50 point negative. So put option 77 point. Put option negative வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா மார்க்கெட் மேலே போயிருக்கு. அப்போ புட் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தான் மார்க்கெட் மேலே போயிருக்கு. அப்போது நேற்று என்ன பண்ணலை, கால் செல்லர்ஸ் அவங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணவில்லை. சினாரியோ புரியுதுங்களா? இதுலேயே உங்களுக்கு அர்த்தங்கள் தெரியுதா? அப்போது நேற்றோட க்ளோஸ் அப்படிங்கிறது 24,620 நியரஸ்டில். அப்போ இந்த 24,600 எனக்கு அட்தமணியாக இருக்கும்போது 700 இருக்கக்கூடிய ஓடிஎம் கால் செல்லர்ஸும் 500 இருக்கக்கூடிய ஓடிஎம் புட் செல்லர்ஸும் ஃபைட் பண்ணிட்டா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அதனால தான் இங்கே நின்றுருக்கா மார்க்கெட்டு. அப்போது இந்த பிளேசஸ்லேருந்து மார்க்கெட் மேலேயோ கீழேயோ போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 700க்கோ 500க்கோ அது எங்கேனாலும் போகலாம், அது நம்மளுக்கு தேவை கிடையாது. அப்போது இந்த மேலே போச்சுன்னா என்ன ஆகணும், பை அப்படிங்கிற ஆப்ஷன் யார் எடுக்கணும், கால் செல்லர்ஸ் எடுக்கணும். It means put sellers ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அதனால் கால் செல்லர்ஸ் பை எடுப்பாங்க இல்லைங்களா? இதுதான் கண்டிஷன். அப்போது 24,620 அப்படிங்கிற இடத்துக்கு மேலே மார்க்கெட் நிற்கிது அப்படின்னா புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதனால் கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணுங்கிறதான் கட்டாயம். அப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா போத் செல்லர்ஸாக ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது, பட் ஸ்பாட் அப்படிங்கிறது பாசிட்டிவ்ல இருக்குது. அப்போ சம்மந்தமே இல்லாத செல்லர்ஸ் இங்கே யார் டீகோட் பண்ணுங்க, கண்டிப்பாக கால் செல்லர்ஸ் தான். கரெக்டுங்களா? அப்போது இந்த கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் சம்மந்தமே இல்லாமல் என்ன பண்ணியிருக்கான், மார்க்கெட்டில் அதிகப்படியான செல்லிங் பொசிஷன் வச்சுருக்கான். ஸோ அப்போ நேற்றோட க்ளோஸ் அபோ இன்னைக்கு போகும்போது டெஃபினட் என்ன ஆக போகுது, இவன் அவனுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணி தான் ஆகணும். Because of put sellers ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான் இல்லைங்களா? இதை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், நேற்றே இந்த இடத்துல ஒரு சார்ட் கொடுத்தாச்சு இல்லைங்களா? படம் பார்த்து கதை சொல்லவும், இப்படி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் அதே சொல்கிறேன், படம் பார்த்து கதை சொல்லவுங்கிற வேர்த்து சொல்லியாச்சா அன்னைக்கு, இந்த கதை இன்னைக்கு. ஓகே, அப்போது நேற்று எனக்கு கால் செல்லர்ஸ் தேவையில்லாமல் பொசிஷனை வச்சுருக்கான், கையில் வச்சுருக்கான் இல்லைங்களா? கையில் பொசிஷன் வச்சுருக்கான்னு என்னங்க அர்த்தம்? சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் கையில் பொசிஷன் வச்சுருக்கான்னு என்ன அர்த்தம்? எப்படா அதை தூக்கி போடணும்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? வழியில் பயணம் பண்ணும்போது மடியில் கணம் இருந்தால் என்ன ஆகணும்? பயந்துகிட்டே தான் போகணும். அந்த கணத்தை இறக்க நினைப்பான். அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு மார்க்கெட்டில். சரி ப்ரோ, இங்கேருந்து இங்கே போகிறது உங்களுக்கு தெரியும், ப்ரிடிக்டட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் திரும்பி இவ்வளோ தூரம் போச்சு? ஆல்மோஸ்ட் 24,900 வரைக்கும் ஏன் போகணும் இன்னைக்கு? ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்கும் எல்லாத்துக்குமே இல்லைங்களா? இதுக்கு நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லவா? இப்போது ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டுமே பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக யாருமே உங்களை வந்து குழப்பறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நான் சிம்பிளாக ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். இதில் நேற்றோட க்ளோசிங் அட் மணி யார்? 24,600 இல்லையா? இந்த 600ல் ஹை பாயிண்ட் அப்படிங்கிறது செல்லர்ஸுக்கான என்ட்ரி ஏரியா, ஓகேவா? இப்போது மார்க்கெட் இவ்வளோ தூரம் போச்சுல்ல, இவ்வளோ தூரம் போகும்போது ப்ரீவியஸோட க்ளோஸ் டு ஹை நம்ம ஸ்பாட் பார்ப்போம்ல, என்னது ப்ரீவியஸோட க்ளோஸ் டு ஹை அப்படிங்கிறது profit booking area, above high செல்லர்ஸோட panic area, கரெக்டுங்களா? அப்போது 600லேருந்து 750 ஒரு 150 பாயிண்ட் ரேலி ஆகும்போது நிஃப்டியோட 24,600 கால் ஆப்ஷனோட வேல்யூ எங்கே நடந்திருக்குங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு 24,600 கால் ஆப்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நேற்றோட ஹை பாயிண்ட்டையும் க்ளோஸ் பாயிண்ட்டையும் மேக் பண்ணுறேன், ஓகேவா? இப்போது மார்க்கெட் எனக்கு என்ன ஆச்சு? ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் ப்ரீவியஸ் டேவோட ஹை பிரேக் அவுட் ஆயிடுச்சு. அப்போ இந்த 90லேருந்து 140 அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங். அப்போ எப்போ இந்த அபோவ் 140 அப்படிங்கிறது போய் நிற்கிறானோ அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டான், மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கள். சரி, மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே, அப்போ ஏன் ஃபர்தராக மார்க்கெட் கீழே வருது? இந்த ஏபிசி அப்படிங்கிறது ஒரு ரேலி, ஒரு ட்ராப்பு, திரும்ப ரேலி, இதுதான் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஆனால் இந்த ஏபிசியில் என்ன மாதிரி சினாரியோ நடக்குது யாராவது திங்க் பண்ணி பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடி? நம்ம இந்த ஏபிசியில் என்ன மாதிரி சினாரியோ நடக்குது யாருமே திங்க் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ ஏன் இந்த ரேலி நடக்குது? அந்த ப்ரீமியம் ஹோல்டிங் வச்சிருக்கக்கூடிய செல்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பை ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதனால இப்படி மேலே போகுது. அப்போ ஏன் திரும்ப கீழே வருது? பை பண்ணிட்டாங்க. இந்த மொமெண்டமாக பார்த்த உடனே நீங்கள் இப்போ வந்து ஒரு ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஏர்லி மார்னிங் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு டிஸ்க்ளைமர் கொடுப்பாங்க, ட்ரேடிங்கில் 10ல் 9 பேர் இன்னுமே லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்கிறாங்கல்ல. அந்த 9 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி பச்சை கலரை பார்த்தோன்னே பை பண்ணியிருப்பாங்க.
இந்த இவ்வளோ பெருசாக போயிருக்க என்ன மார்க்கெட் கீழே வர மாட்டான்னு சொல்லிட்டு எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பை பண்ணியிருப்பாங்க. இப்படி பை பண்ணுறது தான் செல்லர்ஸுக்கு என்னது, அப்படி செல் பண்ணி விடுவான். இப்படி செல் பண்ணாமல் என்ன ஆகும், இங்கே பை பண்ணவங்க கூட என்ன பண்ணிடுவான்னா இங்கே போய் ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்க. இந்த உச்சாணியில் போய் பை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நேரத்தோட ஹைக் மேலே போயிருச்சு, அங்கே போயிருச்சு, இங்கே போயிருச்சுன்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு சில பேர்லாம் பண்ணுவாங்களே பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜின்னு இல்லையா? அப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டுக்குள்ளே போய் மாட்டுவாங்க. ப்ரீவியஸோட ஹையி இல்லைங்களா, ப்ரீவியஸோட ஹையி, அதுக்கு முந்தின வாரத்தோட ஹையி, இந்த சேனல் பிரேக் அவுட்டு, ரீடெஸ்ட், அது இதுன்னு எல்லாத்துலேயும் போய் ட்ரேட் பண்ணுறவங்கெல்லாம் இந்த இடத்துல போய் மாட்டுவாங்க. அப்போது நியூ செல்லர்ஸ் உள்ளே வருவாங்க மார்க்கெட்டில். எதுக்காக? இந்த ரீட்டைலர்ஸோட ஸ்டாப் லாஸை ப்ராஃபிட்டாக அவங்க எடுக்கணுங்கிறதுக்காக உள்ளே வருவாங்க. அப்போ என்ன ஆகுது, மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகும். ஸோ மேக்ஸிமம் டைம் இந்த லோ டு ஹை ஃபிபனாச்சி போட்டிங்கன்னா 0.5, 0.69, 0.786. 0.5 அப்படிங்கிறது டிஸ்கவுண்ட் பிளேஸ், 0.61 அப்படிங்கிறது கோல்டன் ரேஷியோ, 0.786 அப்படிங்கிறது இன்ஸ்டிடியூஷனல் ரிவர்சல் ஏரியா. இப்படி போட்டு தெரியும் ஏன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டுக்குள்ளே. ஏன்னா அது அப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டில். ஓகேவா? அப்போது இந்த இடத்துல வந்த ஏர்லி பையர்ஸ் வெறும் பச்சை கலரை பார்த்து பை பண்ணவங்களா என்ன பண்ணுவாங்க, ட்ராப் ஆகிட்டு நிற்பாங்க, என்ன பண்ணுன்னு தெரியலையேன்னு. இதை பார்த்த உடனே திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புட் ஆப்ஷனில் போயிட்டு பை பண்ண ஆரம்பிப்பாங்க, இதை ஸ்டாப் லாஸ் எடுத்துகிட்டு. அப்போ அதுக்கு தான் சின்ன சின்ன பச்சை கலர் கேண்டில் வரதுக்கான காரணம். மேலே போக போக வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, பட் ஆனால் மார்க்கெட் கீழே வந்துகிட்டே இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டுங்களா? தென் ஃபைனல் அவுட்புட்டாக பார்த்தீங்கன்னா 0.68ங்கிற கோல்டன் ரேஷியோவில் ஒரு பக்காவான ரிவர்சல் பேட்டர்ன். இது வந்து நீங்கள் ட்வீசர் பாட்டம் எடுத்தாலும் ஓகே தான், இல்லை ஒரு புல் ஹராமி எடுத்தாலும் ஓகே தான் கொடுத்தான். அப்போ டெஃபினட்டாக என்ன ஆகும் உங்களுக்கு மார்க்கெட்டு, ஒரு ஏ இங்கிறது கீழே வந்ததுனால பி கிடச்சிரும். திரும்ப இங்கே பேட்டர்ன் போட்டதுனால மினிமம் சி கொடுத்து டி இந்த ஹையை உடைக்கும். இது லாஜிக், இதான் நடந்திருக்கும். கரெக்டுங்களா? இது போயிடுச்சு மார்க்கெட்டில். இது போனதுக்கு அப்புறமும் மார்க்கெட் என்னாகலை, கீழே வரலை. ஏன் கீழே வரலை? இங்கே என்ன பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டில் நல்லா பாருங்கள். அதிகப்படியான லாங் பாடி கேண்டில் போடும் போது எல்லாமே பீப்புள், ரீட்டைலர் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியாம உள்ளே வந்து குதிப்பாங்க. அதை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க செல்லர்ஸ் எல்லாம், அப்பாடா நம்மளால் ப்ராஃபிட் கொடுக்க சில பேர் வராங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வருவாங்க, செல் பண்ணுங்க. அப்போ அவங்களுடைய என்ட்ரி எல்லாம் என்ன ஆகும், அந்த இடத்துல கால் ஆப்ஷனை பை பண்ணி வச்சுருக்கவங்கெல்லாம் திரும்ப திரும்ப எக்ஸிட் ஆகிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க எக்ஸிட் ஆக ஆக என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் திரும்ப அதே தாங்க, இந்த இடத்துல இருந்து லோ ஹை ஃபிபனாச்சி போடுறேன், கரெக்டாக இன்ஸ்டியூஷனல் ரிவர்சல் ஏரியா டேப்டு. ஸோ அப்போ அதுக்கப்புறம் எங்கே போயிருக்கணும்? அடுத்த ஒரு லெவல்ஸுக்கு போயிருக்கோம் இல்லையா? ஸோ அடுத்த ஒரு லெவல்ஸ் எங்கே ப்ரோ? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எப்போ டெய்லி செல்லர்ஸோட ஹை பிரேக் அவுட் ஆகுதோ அங்கே இருக்கிற செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆயிடுவான். அப்போது வீக்லியோட செல்லர்ஸோ இந்த மந்த்லியோட செல்லர்ஸோட பொசிஷன் ஏரியா எங்கே இருக்கோ அங்கே வரைக்கும் போகும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், டே சார்ட் எடுத்துகிட்டு ப்ரீவியஸாக கூடிய ஒரு ஹை பாயிண்ட்டை மட்டும் மேக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இப்போ ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ரன் பண்ணி பாருங்க. எங்கே டேப் ஆயிருக்கு தெரிஞ்சிச்சா? 315 முடிஞ்சிச்சு. எல்லா ப்ராஃபிட்டும் புக் பண்ணிவிட்டு இங்கேயே கொஞ்சம் ரீட்டெயிலரோட ஸ்டாப் லாஸ் எடுத்தாச்சு, இங்கே ரீட்டெயிலரோட ஸ்டாப் லாஸ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதை பார்த்து பை பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணியாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடைசியாக ஒரு செல் ஆஃப் பண்ணிட்டு முடிச்சிட்டாங்களா? அப்போது பச்சை கலர் கையில் பார்த்து பை பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க, இது வந்து ரீட்டெயிலர்ஸ் உள்ளே போவாங்க, நம்ம ரீட்டெயிலர்ஸ் இருக்கக்கூடாது. எஸ்எம்சி நம்ம அழகான ஒரு வாக்கியம் சொல்லுவோம், find liquidity or become liquidity. லிக்விடிட்டியை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ண முடியலன்னா நம்ம தான் லிக்விடிட்டியாக இருப்போம் இன்ஸ்டியூஷனுக்கு. அதே போல் தான் இங்கேயும் செல்லர்ஸோட ட்ராப் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் தான் மாட்டுவீங்க அந்த ட்ராப்பில். ஓகே ஓகே, அப்போ இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கான 0 டிகிரி எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மாறும். ஓகேங்களா? நம்ம கம்யூனிட்டி அக்சஸோட சில விஷயம் நம்ம பண்ணியிருப்போம். இன்றைக்கி அட்மிஷன் வந்து காலையிலே சொல்லிட்டோம், சி தாங்க உங்களுக்கு எல்லாமே 9:48க்கு வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கொடுத்தாச்சு. அது போக இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு இடத்துல சில டிஸ்கஷன் போச்சு, அதை நான் மறந்துட்டேன், பார்க்கலாம், தேடி பார்க்கலாம். ஓகே, ஒரு 11:40க்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸி ரெஸ்மை தாண்டியும் ஸ்பாட்டு போகும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சொல்லியிருக்கேன், எஸ், ஏடிஎம் அபோவ் செல்லர்ஸ் இல்லைனா, அதாவது ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து அபோவில் செல்லர்ஸே இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் ரேஞ்சஸை தாண்டி மார்க்கெட் போகும் அப்படிங்கிறத நீங்கள் 11:40 சொல்லியிருக்குமா. மார்க்கெட்டோட மூமெண்டம் ஸ்டார்ட் ஆன இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா 11:40 சொல்லியிருக்கோம். வித்தின் 10 மினிட்ஸ் என்ன பண்ணிட்டான், பறந்துட்டான். அவங்களுக்கு டவுட்டு, கால் செல்லர்ஸ் தான் இன்றைக்கி ப்ராஃபிட் புக் பண்ண போகிறாங்கன்னு இருக்குது, அதனால தான் மேக்ஸிமம் தாண்டி போவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்குங்கிறத 11:40 சொல்லியாச்சு. அந்த சம்மதம் அங்கே நடந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் மார்க்கெட் அப்படிங்கிறது ப்ரிடிக்டட்னு சொல்கிறத விட பிளான்ட்டு சொல்லுவேன் நான் வந்து எப்போவுமே. அந்த பிளானை வந்து ஃபாலோ பண்ணுறது நம்மளோட ஒர்க்கு. நம்ம பிளான் பண்ண முடியாது மார்க்கெட்டில். அதனால தான் என்ன சொல்கிறேன், ப்ரிடிக்ட் பண்ண வேண்டாங்க, ஆல்ரெடி ஒரு பிளான் வச்சுருப்பாங்க, அந்த பிளானை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அதான் ஹெச்எல்சி அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய சினாரியோ. இங்கே டிப்ஸு கால்ஸ் கொடுக்க போகிறதில்ல. பீப்புளை வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண போகிறீங்க முடிவு எடுத்தீங்கன்னா எந்த ஒரு பாதையில் பார்க்கணுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. ஓகேங்களா? ஸோ ஹெச்எல்சி அண்டர் கிரவுண்ட் அப்படிங்கிறது ஜூன் மந்த் பேட்ச் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நியூ கமர்ஸ் இப்போ அலௌடு கிடையாது. நெக்ஸ்ட் பேட்ச் நான் சொல்கிறேன், ஜூன் 15th வந்து எப்போங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஜூன் 20th அப்படிங்கிறது லாஸ்ட் பேஜ் மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஜூன் 15th அதை பற்றி நான் டீட்டெயிலான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன்.
முடிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இன்றைக்கி நான் கொடுத்த கண்டென்ட் கூட ஜீரோ டு ஹீரோ ஒரு ஹெச்எல்சியோட கான்செப்ட் மாதிரி தான். ஓகேங்களா? என்னோட நாலேஜை தான் நான் ஒவ்வொரு நாளும் யூடியூப்லேயும் ஹெச்எல்சி மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர கோர்ஸாக நான் எதுவும் கொடுக்கல. ஓகேவா? என்னோட நாலேஜை தான் நான் கொடுக்குறேன். அதனால் யோசிக்கோங்க. அதனால் ஹெச்எல்சி வந்தால் தான் ஒரு நாலேஜ் கிடைக்குங்கிற எந்த ஒரு விதமான விஷயமும் இல்லைங்க. யூடியூப்பில் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாலும் இல்லை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாலும் என்னோடய வீடியோ உங்களை தேடி வருதுன்னா என்னோட நாலேஜ் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க இந்த ஜீரோ டு ஹீரோவோட ட்ராப் என்னங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு புத்தம்புது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Yeah.